ஷேக் வெல் பிஃபோர் யூஸ், அதாவது அதை குலுக்கிய பின் பயன்படுத்துவோம்னே போட்டிருப்பாங்க. நாம் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா குலுக்கிட்டு பயன்படுத்தலாம். அதில் இருந்து பெரிய கோழியாக இருந்தால் ஒரு கோழிக்கு வந்து இப்போ ஒரு ஒரு கிலோ இருக்குன்னா ஒரு எம்எல் அளவில் கொடுக்கலாம். ரெண்டரை எம்எல் நீடில் சிரஞ்சு வாங்கிக்கோங்க, அதில் ஒரு எம்எல் எடுத்து கொடுங்க பெரிய ஒரு கிலோ இருந்தால். இப்போ இந்த அறுபது எம்எல் வாங்கினா அறுபது எம்எல்லையும் இந்த மூணு மாத்திரையை கரைக்கணுமா இல்லை முப்பது எம்எல்ல கரைக்கலாமான்னா கேட்பீங்க. அறுபது எம்எல்ல கரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதில் கரைச்சிருங்க, முழுவதுமே கரைச்சிருங்க. எப்படி கரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு எம்ஜி மாத்திரை ஒரு ரெண்டு மாத்திரையை கரைச்சி வச்சு அதுலேருந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம், கோழிக்கு சேர்த்து கொடுக்கலாம். அப்படி இல்லை சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் டெக்ஸாமெத்தசோன் ஜென்டாமைசின் ரெண்டுமே நமக்கு போடுற இன்ஜெக்ஷன் தான், ரெண்டும் வாங்கிக்கிங்க, ரெண்டு ரெண்டு எம்எல் வரும். இதில் வந்து என்ன பண்ணுங்கள், பெரிய கோழியாக இருந்தால் ஒன்றரை கிலோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொன்னால் டெக்ஸாமெத்தசோன் ஒரு எம்எல். தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம வெயில் காலத்தில் வர்ற வெள்ளை கழிச்சலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலேயும் வரும், அதே மாதிரி மழை காலத்துலேயும் வரும், அப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற புதிய வியூவர்ஸ்லாம் உடனே குணா நாட்டுக்கோழி பண்ணையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திடுங்க. அதை அழுத்தினோன்னு ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் சளி இந்த கம்ப்ளைண்ட்டே நம்ம வீடியோவாக திரும்ப திரும்ப போடுறோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ போட்டோம்னா அதை வந்து நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தான் பார்க்குறீங்க, அப்புறம் அந்த வீடியோவை பார்க்குறதில்ல. பார்த்தா தானே நம்ம வந்து மருத்துவத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணாட்டியும் அதை மனசில் வச்சு பண்ணலாம், இல்லை திரும்ப திரும்ப சேனலுக்குள்ளே போயிட்டு அதை பார்த்தா தானே தெரியும். சரி, இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் தான் பார்க்க போகிறோம். இது என்ன மருந்து போடுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வழக்கமாக நம்ம சொல்லப்பட்டது தான், முன்னாடி வீடியோக்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கோம். இதை திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் இந்த நோய் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது, சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன். அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த ஓஎஃப்எம் சிறப்பு அப்படின்றது இந்த கடையில் விற்கும். குழந்தை பிள்ளைகளுக்கு பேதியானால் நிறுத்துறதுக்காக நம்ம வாங்கி கொடுப்போம், பெரியவங்க தாய்மார்கள் வாங்கி கொடுப்பாங்க, டாக்டர்களும் அதை எழுதுவாங்க, ஓஎஃப்எம்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெரிக்குயின் மாத்திரை. இது மெரிக்குயின் மாத்திரைன்றது வந்து கோழிக்குன்னே வருது, வெட்டினரியில் கிடைக்கும். அது சாதா மெடிக்கல் ஹியூமன் மெடிக்கல்லையும் கிடைக்கிது மெரிக்குயின் மாத்திரை. இதில் வந்து ஒரு பாட்டில் ஓஎஃப்எம் சிறப்புக்கு நூற்றி ஐம்பது எம்ஜியில் மெரிக்குயின் மாத்திரை ரெண்டு கலந்துக்கணும், வாங்கிக்கணும். அதே மாதிரி பேராசிட்டமோல், அதாவது டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்கக்கூடாது, பாராசிட்டமோலே அறுநூற்றம்பது வாங்கிக்கிங்க. அறுநூற்றம்பது இல்லைன்னா ஐநூறு கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் ஏன் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஓஎஃப்எம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து இந்த கழிச்சலை நிறுத்தும். அது வெள்ளையாவோ பச்சையாவோ போகிற கழிச்சலை குறைக்கும். அதுக்காக ஓஎஃப்எம் சிறப்பு. அந்த சில கடைகளில் ஓஎஃப்எம் இல்லை, அதுக்கு அடுத்தபடியாக இன்னொன்று இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பாட்டில், அது இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம். இப்போ இந்த அறுபது எம்எல் வாங்கினா அறுபது எம்எல்லையும் இந்த மூணு மாத்திரையை கரைக்கணுமா இல்லை முப்பது எம்எல்ல கரைக்கலாமான்னா கேட்பீங்க. அறுபது எம்எல்ல கரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதில் கரைச்சிருங்க, முழுவதுமே கரைச்சிருங்க. எப்படி கரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஎஃப்எம் பாட்டில் மேலே ஒரு வெள்ளை மூடி இருக்கும். அந்த மூடியை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை மூடி வெந்நீர் எடுத்துங்க. கொதிச்சா நல்லா குப்பு குப்புன்னு கொதிச்ச ஆறிய வெந்நீர், சுடு தண்ணி, வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்துங்க. ஒரு அரை மூடி எடுத்துங்க. அதில் அந்த ஓஎஃப்எம் அந்த பாராசிட்டமால் மாத்திரை ரெண்டு ஒரு மாத்திரை அதை நல்லா நுணுக்கிங்க, அதை அதுக்குள்ளே கொட்டுங்க. அப்புறம் வந்து மெரிக்குயின் மாத்திரை நூற்றி ஐம்பது எம்ஜியில் ரெண்டு மாத்திரை, அதை நல்லா நுணுக்கிக்குங்க, அதுலேயே கொட்டுங்க. கொட்டி ஒரு நிமிஷம் காத்திருந்தீங்கன்னா எல்லாமே கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே சிறப்பாக வந்துடும். அப்படியே லைட்டாக விரலை போட்டு அதை கலக்கிட்டு அப்படியே அந்த ஓஎஃப்எம் பாட்டிலுக்குள்ளே ஊற்றி மூடியை மூடி நல்லா ரெண்டு குலுக்கு குலுக்கிட்டிங்கன்னா சேர்ந்துடும் எல்லாம். ஷேக் வெல் பிஃபோர் யூஸ், அதாவது அதை குலுக்கிய பின் பயன்படுத்துவோம்னே போட்டிருப்பாங்க. நாம் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா குலுக்கிட்டு பயன்படுத்தலாம். அதில் இருந்து பெரிய கோழியாக இருந்தால் இப்போ ஒரு ஒரு கிலோ இருக்குன்னா ஒரு எம்எல் அளவில் கொடுக்கலாம். ரெண்டரை எம்எல் நீடில் சிரஞ்சு வாங்கிக்கோங்க. அதில் ஒரு எம்எல் எடுத்து கொடுங்க. பெரிய ஒரு கிலோ இருந்தால். ஒன்றரை கிலோ இருந்தாலும் இந்த ஒரு எம்எல் கொடுக்கலாம். அது ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே வந்துருச்சு கோழி அப்படின்னா ஒரு ஒன்றரை எம்எல் கொடுக்கலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு கோழிக்கு ஒரு வேளைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல்னா ரெண்டு வேளை கொடுக்கணும் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி எத்தனை வேளை கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுத்தா போதுமானது. கோழிங்க வெயிட் இருக்குது அதிகமாக, ரெண்டரை கிலோ மூணு கிலோ நாலு கிலோ வருது வெயிட் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன்றரை எம்எல் ரெண்டு எம்எல் அந்த மாதிரி கொடுக்கலாம் நீங்கள் ஒரு வேளைக்கு. அது கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அது கூட செப்ட்ரான் டிஎஸ்ன்னு ஒரு மாத்திரை இருக்குது. இந்த மாத்திரையை வாங்கிக்கிங்க. இந்த மாத்திரை வாங்கிட்டு ஒரு ரெண்டு மாத்திரையை நல்லா நுணுக்கி கரைச்சிக்கிட்டு அந்த மூடியில், அதே மாதிரி இந்த வெள்ளை மூடியில் ஒரு அரை மூடி வெந்நீர் எடுத்துக்கிட்டு அதில் கொட்டி வச்சு அந்த மாத்திரையை நல்லா கரைச்சிட்டு அதிலிருந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம். இந்த ஓஎஃப்எம் கலவை கொடுத்துட்டு இதுலேயும் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம். இது சளியை கட்டுப்படுத்தும், அதுக்காக இது கொடுக்குறது. இப்போ அதுலேயே கொடுத்துருக்கோம். கழிச்சலுக்கு, சளிக்கு, காய்ச்சலுக்கு எல்லாமே ஓஎஃப்எம்லேயே கொடுத்துருக்கோம். அதாவது பாராசிட்டமால் காய்ச்சலை கேட்கும், மெரிக்குயின் மாத்திரை சளியை கேட்கும், அதுவே வெள்ளை கழிச்சலையும் கட்டுப்படுத்தும் மெரிக்குயின் மாத்திரை, அதுவே ஓஎஃப்எம் கலவையும் வெள்ளை கழிச்சலை கட்டுப்படுத்தும் ஓஎஃப்எம். இது மூணும் சேர்ந்தது தான் ஓஎஃப்எம் கலவைன்னு நம்ம சொல்கிறோம். இதை பயன்படுத்தும் போதே அந்த செப்ட்ரான் டிஎஸ் நானூறு எம்ஜி மாத்திரை ஒரு ரெண்டு மாத்திரையை கரைச்சி வச்சு அதுலேருந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம், கோழிக்கு சேர்த்து கொடுக்கலாம். அப்படி இல்லை சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் டெக்ஸா மெத்தசோன் ஜென்டாமைசின் ரெண்டுமே நமக்கு போடுற இன்ஜெக்ஷன் தான். ரெண்டும் வாங்கிக்கிங்க, ரெண்டு ரெண்டு எம்எல் வரும். இதில் வந்து என்ன பண்ணுங்கள், பெரிய கோழியாக இருந்தால் ஒன்றரை கிலோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொன்னால் டெக்ஸாமெத்தசோன் ஒரு எம்எல், ஜென்டாமைசின் அரை எம்எல் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு அதோட நெஞ்சு பகுதியில், நெஞ்சினா இந்த கீழே இறப்பை இருக்கும், அதுக்கு கீழ் பகுதியில் இருக்கும். நம்ம கோழிக்கு கையை வச்சு அடியில் பிடிச்சோம்னா அந்த நடுவில் ஒரு எலும்பு வரும், அதுக்கு ரெண்டு பக்கம் சைடில் இருக்கிறது நெஞ்சு. அதில் ரெண்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். இன்ஜெக்ஷன் பண்ணும்போது ஒரு கால் அங்குலம் ஊசி நீடியில் ஒரு கால் அங்குலம் உள்ளே இறக்கி பண்ணுங்கள். தோல் மேலே பண்ணாமல் சதைக்குள்ளே இறக்கி பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணிங்கனாலே ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து பண்ணிங்கனாலே அது ஓரளவுக்கு சளி கட்டுப்பட்டுரும். அப்புறம் வெள்ளை கழிச்சலும் பச்சை கழிச்சலும் கட்டுப்பட்டுரும். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ச இன்ஜெக்ஷன்றது ரெண்டு நாளைக்கு பண்ணணும். இந்த ஓஎஃப்எம் கலவைன்றது ஒரு ஏழு நாளைக்கு கொடுக்கணும். ஒரு ஏழு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது ரெக்கவர் வரும். சரி, தீவனம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூடயே எலக்ட்ரால் பவுடர் ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு எலக்ட்ரால் பவுடர் ஒரு பத்து கிராமு, ஒரு மூணு சொட்டு வைமரால், ஒரு ரெண்டு எம்எல் லிவர் டானிக்கு கலந்துக்கிட்டு அதில் ஏதாவது ஒரு சத்து மாவோ அல்லது இட்லியோ அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஆகாரமாக ஒரு கால் டம்ளர் ஒரு வேளைக்கு வாய்க்குள்ளே ஊற்றலாம். ஒரு தடவை ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு அதை பயன்படுத்தலாம், ஊற்றலாம். சரி, இந்த ஓஎஃப்எம் கலவையை நீங்கள் கலந்துட்டால் எத்தனை நாளைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றது சந்தேகம் இருக்கும். நீங்கள் கலந்துட்டிங்கன்னா பத்து நாள் வரைக்கும் அந்த பாட்டிலை வச்சு பயன்படுத்தலாம். பதினஞ்சு நாள் கூட வச்சுக்கலாம். நீங்கள் பாதுகாக்கிற முறையை பொறுத்து. வெயிலில் வைக்காமல் கரெக்டாக நிழலில் வச்சு பாதுகாத்தீங்கன்னா அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் கூட ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை மறுபடியும் பயன்படுத்தலாம். இல்லை அது நீர்த்து போன மாதிரி இருக்குது, தண்ணியாக தெரியுது அப்படின்னா அதை நீங்கள் தூக்கி போட்டுட்டு புதுசாக ரெடி பண்ணலாம். ஆனால் ஒரு பாட்டில் கலக்கிறனால அறுபது எம்எல் கலக்கிறனால அது மீதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கோழிகளுக்கு எப்படி வைக்கணும்னா வாயிலையும் போட்டுட்டு ஒரு லிட்டர் கொதிச்ச ஆரிய வெந்நீரில் பதினஞ்சு எம்எல் அந்த ஓஎஃப்எம் கலவையை தண்ணிக்குள்ளே ஊற்றணும். இந்த தண்ணி நிறைய குடிக்குது, இந்த வெள்ளை கழிச்சல் வந்தால் சிம்டம்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி உறங்கிட்டே நிற்கும், அப்படியே குன்னிக்கிட்டே இருக்கும், எச்சம் போட்டுக்கிட்டு இருக்கும், தீனி எடுக்காது, ஒன்றும் எடுக்காது. இறப்பையில் வந்து அதை முன்னா மொதல் நாள் சாப்பிட்ட இறை வந்து அப்படியே இருக்கும், ஜீரணமாகாது, கல் மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா தீவனம் எடுக்காது, அப்படியே உறங்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நாள் பட நாள் பட கொண்டை கருக்கும். இந்த கொண்டை ஏன் கருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள லிவர் வந்து டேமேஜ் ஆகும். கல்லீரல், லிவரு இதெல்லாம் டேமேஜ் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொண்டையோட தன்மை வந்து கலர் மாறிட்டே வரும். சிகப்பாக இருக்குது கருப்பாக மாறிட்டு வரும். அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த லிவர் டானிக்கை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை விடாமல் கொடுத்துக்கிட்டு வரணும். அது தீவனம் நீங்கள் அதுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு கலந்து கொடுக்குறனாலும் உணவு கலந்து கொடுக்குறீங்கனாலும் அந்த தீவனத்துலேயும் அந்த லிவர் டானிக்கை கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கொடுக்கணும். பெரிய கோழியாக இருந்தால் ஒரு மூணு கிலோ மூணு நாலு கிலோ சேவலாக இருக்குது, பொட்டை கோழியாக இருக்குது அப்படின்னா அது ஒரு ரெண்டு எம்எல் கூட லிவர் டானிக் ஒரு வேளைக்கு கொடுக்கலாம். என்ன லிவர் டானிக் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா லிவ் ஃபிஃப்டி டூ ஹிமாலயா அந்த கம்பெனியில் லிவ் ஃபிஃப்டி டூன்னு வரும், மனிதர்கள் சாப்பிட்றது தான். அதை கொடுக்கும்போது கொஞ்சம் கூடிய சீக்கிரம் ரிக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கொடுத்துட்டு லிவர் டானிக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு அந்த இறப்பையை நல்லா நசுக்கி நசுக்கி விடணும், ஃப்ரெஷ் பண்ணணும். நல்லா ஃப்ரெஷ் பண்ணி ஃப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா அது வந்து ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் இந்த இந்த மருத்துவ முறை. இதே குஞ்சுகளுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரிச்சு ரெண்டு நாள் ஆன குஞ்சு கூட உறங்குது, என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வெள்ளை கழிச்சலோட கம்ப்ளைண்ட் தான். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஓஎஃப்எம் கலவையை கொதிச்சாரிய ஒரு லிட்டர் வெந்நீரில், அதாவது வெது வெதுப்பான சுடு தண்ணியில் ஒரு பதினஞ்சு எம்எல் ஓஎஃப்எம் கலவையை ஊற்றி அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மாத்திரை செப்ரான் டிஎஸ்ஸை கரைச்சி அதுக்குள்ளே விட்டு, லிவர் டானிக் ஒரு அஞ்சு எம்எல், வைமரால் ஒரு கா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்குள்ளே விட்டு அப்படியே குடிக்கிறதுக்கு வச்சிட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் கோழி குஞ்சு எண்ணிக்கையை பொறுத்து, இப்போ ஐம்பது வச்சுருக்கீங்க நூறு வச்சுருக்கீங்கன்னா நூறு வச்சுருக்கீங்கன்னா ஒரு லிட்டரில் கலந்துடலாம். ஐம்பது வச்சுருக்கீங்கன்னா ஒரு லிட்டர் கலந்து அரை லிட்டர் ஊற்றி வைக்கலாம். ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் போனால் பரவாயில்ல. அது மாதிரி ஒரு பத்து குஞ்சு வச்சுருக்கோம் இருபது குஞ்சு வச்சுருக்கோம்னா ஒரு லிட்டராக கலந்துக்கிட்டு பாட்டிலேருந்து ஊற்றி ஊற்றி வைங்க குடிக்கிற மாதிரி. அதுக்கு ரிங்கர்னு ஒன்று வச்சுருப்பீங்களா தண்ணி குடிக்கிறதுக்கு, அந்த அதனோட அந்த சின்ன கப்பு வச்சுருந்தாலும் சரி ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க, அதில் ஊற்றி வைங்க. இதை மாதிரி ஒரு அஞ்சு நாளைக்கு தண்ணி வச்சிங்கன்னா உறங்கி சாகிற குஞ்சு எந்த குஞ்சுகளும் சாகாது, எல்லாமே டெவலப் ஆயிரும். இந்த வைமராலை பொறுத்தளவில் ஒரு லிட்டருக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வைமரால் எப்பயுமே தண்ணியில் வைக்கலாம், ஒரு லிட்டருக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். ஆனால் கோழிகள் வெளிமேச்சலில் இருக்கும்போது இந்த சத்து டானிக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. லிவர் டானிக் கூட நீங்கள் அடுத்தடுத்து வைக்கவே கூடாது. நோய் வந்தால் மட்டும் ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து லிவர் டானிக் கொடுக்கணும். தண்ணிலையும் கொடுக்கலாம், தண்ணியில் கொடுத்தா ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் கொடுக்கலாம். வாய் வழியாக கொடுத்தீங்கன்னா ஒரு வேளைக்கு ஒரு எம்எல், பெரிய கோழி மூணு கிலோ நாலு கிலோ இருந்தால் ஒன்றரை கிலோ ஒன்றரை எம்எல் ரெண்டு எம்எல் வரைக்கும் ஒரு வேளைக்கு கொடுக்கலாம். சின்ன குஞ்சுகள் தண்ணி எடுக்கலைனாலும் நீங்கள் இங்கு பில்லர் வச்சுக்கிட்டு அதில் ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டு இழுத்து இழுத்து லிவர் டானிக்கை வாய்க்குள்ளே போட்டு விட்டு லைட்டாக இறப்பையை நசுக்கி விட்டிங்கன்னா குஞ்சுகள் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகும். இதை மாதிரி நீங்கள் பெரிய கோழிகளுக்கும் குஞ்சுகளுக்கும் இதை செஞ்சுட்டு வரலாம். இப்போ இப்போ சளி இருக்குது, அந்த டெக்ஸாமெத்தசோன் ஜென்டாமைசின்லாம் சொன்னேன், அதுக்கு போட போகிறீங்க. குஞ்சுகளுக்கு நீங்கள் அது போட வேணாம், பெரிய கோழிகளுக்கு தாராளமாக போடுங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேற்பட்ட குஞ்சுகளுக்கு அப்படி இருக்குன்னா அந்த டெக்ஸாமெத்தசோனும் அந்த ஜென்டாமைசினும் போடுங்க. அதில் ரெண்டுலேயும் டெக்ஸாமெத்தசோன் ஒரு மூணு கோடு எடுத்திங்கன்னா ஜென்டாமைசினில் வந்து ஒரு ரெண்டு கோடு எடுத்துக்கிட்டு அஞ்சு கோடு இந்த ரெண்டு குஞ்சுக்கு ஒரு அரை எம்எல் அளவில் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து பண்ணலாம். அதோட இந்த தண்ணியில் இந்த மருந்தையும் வச்சுட்டு வரணும், வாய் வலியும் கொடுத்துக்கிட்டு வரணும். கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல்லேருந்து அது ரெக்கவர் ஆகி வரும். ஆனால் இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த நோய் மேலாண்மையில் நாங்கள் சொல்கிற மருத்துவத்தை சரியாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நோய்கள் வர்றதை குறைக்கலாம். சரி, இந்த தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதை பார்த்து பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.